அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அன்பர்களே, அனுதினம் அனுபவம் சீரீஸ் பார்த்துக்கிட்டு வரோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. பிடித்திருந்ததுன்னா ஆதரவு கொடுத்து மற்றவர்களுக்கு இந்த நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. Do's and don'ts during pooja அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு வரோம். பூஜை செய்யும் பொழுது, ஆராதனைகள் செய்யும் போது, பிரார்த்தனை செய்யும் போது நாம் எதையெல்லாம் பின்பற்ற வேண்டும், எதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அன்பர்களே, ஆலயங்களில் உழவார பணியை பற்றி பார்த்தோம். நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிட்டாச்சு. அதில் நிறைய நல்ல கமெண்ட்ஸ், உங்களுடைய ஆதரவும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு. மேலும் அனுதினம் செய்யக்கூடிய, வீட்டில் செய்யக்கூடிய ஆராதனைகளில் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி விழா வந்து கொண்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய சேனலில் நான் லைவ் போகலான் இருக்கேன். விநாயகர் சதுர்த்தி வழிபாடை வந்து அனுஷ்டிக்கிறது எப்படிங்கிறது பார்க்கறதுக்காகவும், எளிமையாக நம்மளே வீட்டில் வந்து விநாயகர் பூஜை செய்வது, நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை எப்படி பிரார்த்தனை செய்து கொள்வது அப்படின்றதெல்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேற்கொண்டு மருத்துவ குணம் வாய்ந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு பூஜை பண்ணுறது வழக்கம். எல்லா வீட்டில் பண்டிகையெல்லாம் இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் அந்த கால முகூர்த்தத்திற்காக போனப்போ முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை மஞ்சள்ல பிடிச்சு பூஜை பண்ணினது அவங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணினோம். அதே போல விநாயகர் சதுர்த்தியில மிருத்யுன்னு சொல்லக்கூடிய மண்ணுல வந்து விநாயகர் பெருமானுடைய பிம்பத்தை ஏற்படுத்தி அதில் பூஜை செய்யறது வழக்கமா பார்த்துக்கிட்டு வரோம். நம்ம வழிமுறை வழிமுறையாக பார்த்து கொண்டு வரோம். இதுல என்ன தாத்பரியம் இருக்குது, இதை பற்றி நம்ம நிறைய சிந்திக்க இருக்கிறோம். வீட்டிலேயே எளிமையாக எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை எதற்காக பிரார்த்தனை செய்கிறோம், அவரை பிரார்த்தனை செய்வதனாலேயும் அவரை ஆராதனை செய்வதனாலேயும் நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது, என்னென்னலாம் நமக்கு நம்முடைய பிரார்த்தனைகள் இலகுவாக லபிக்கிறதுக்காகவும் அது பலன் பெறுவதற்காகவும் விநாயகர் எப்படியெல்லாம் அருள் புரிகிறார், அவருடைய ஆராதனைகளுடைய சிறப்பு என்னங்கிறதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய மேலான கருத்துக்கள் நிச்சயம் வேண்டும். முன்னவே சொன்னது போல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதை லைக் பண்ணுங்க, பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்கள் பெற்ற ஞான ஒளியையும் அறிவாற்றலையும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு ஆனந்தம் அடைவோம். எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் பெறணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். வாழ்க வளமுடன், உடல் மன மன நிறைவுடன், இறையருளுடன்.